திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருப்புறவம். திருமுறை ஒன்று, தொன்னூற்றி ஏழாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். எய்யா வென்றி வெற்றி மேல் வெற்றி, தோல்வியே இல்லாத தானவர் அசுரர் ஊர் மூன்று எரி செய்த முப்புறத்தையும் எரித்த மையார் கண்டன் நஞ்சுண்ட கண்டன் மாதுமை வைகும் திருமேனி உமையோர் பாகன் செய்யான் சிவந்த நிறமுடையவர் வெந்நீரு அணிவான் திருநீர் பூசியிருப்பார் திகழ் பொன் பதிபோலும். அப்படிப்பட்ட பெருமான் அருள இருக்கக்கூடிய பொன்னாலேயே ஆன கோவில் பொற்கோவில். பொய்யா நாவின் அந்தணர் வாழும் புறவமே. ஒரு நாளும் பொய்யே சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாக்கு, மெய்யே சொன்ன நாக்குடைய அந்தணர்களெல்லாம் வாழக்கூடிய புறவமாகும். இன்னொன்று பொய்யா நாக்கு அப்படின்னா அவங்க சொன்னது அப்படியே பளிச்சிரும், அதனால் பொய்க்காது. அப்படி ஒரு நாக்கை உடைய அந்தணர்கள் வாழக்கூடிய புறவமாகும். மாதொரு பாலும் மாலொரு பாலும் மகிழ்கின்ற நாதன் நாராயணரை இடர்வாகம் கொண்டார் போலும். இது அப்பர் பெருமானுடைய வாக்கு திருவீழிமிழலையில. அதனால உமையோர் பாகன் நாராயணரையும் பெருமான் ஒரு பாகமாக வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நாதன் தலைவன் என்று ஏத்தும் நம்பான் வைகும் நகர் போலும். நம்முடைய நம்பிக்கைக்குரிய பெருமான் இருக்கக்கூடிய நகராகும் இது. அனைவரும் சென்று ஏத்தி வழிபடக்கூடிய பெருமான். மாதவி மேய வண்டிசை பாட மயிலாட போதலர் செம்பொன் புன்னை கொடுக்கும் புறவமே. நல்ல புன்னை மலர்கள் அந்த மகரந்தத்தை எல்லாம் பரவி வீச போதுனா அந்த மலர்கள் நல்ல மாதவி குறுக்கத்தி மலர்களிலே வண்டுகளெல்லாம் தேன் உண்டு இசைபாடி மயில்களெல்லாம் ஆடக்கூடிய வளமான ஊராகும் புறவமாகும் திருப்புறவம். சீர்காழியிலே பனிரெண்டு பேரிலே ஒன்று திருப்புறவம். பற்றா நதியும் மதியும் பொதியும் சடை மேலே, நல்லா திருச்சடையிலே பொதியாக எதை வைத்திருக்கிறார்னா கங்கையும் நிலவையும். புற்றாடு அரவின் படமாடவும் இப்புவனிக்கு ஓர் புற்று பற்றா இடுமின் பலி என்று அடைவார் பதி போலும். புற்றாடு அரவு, அதை புற்றிருக்கக்கூடிய பாம்பு, அதை ஆடிக்கிட்டு இருக்கோம். அந்த பாம்பை எடுத்துக்கொண்டு சுவாமி திருமேனில் வைத்துக்கொண்டு இப்புவனிக்கோர் பற்றாய் இடுமின் பலி என்று பாம்பையும் போட்டு அப்படியே ஒரு ஊராக வருவார் பலி தேர்ந்து.
அவ்வாறு வரும்போது என்ன காரணம்னா, நமக்காக, நம்முடைய வாழ்வுக்காக, பற்றுக்கோடுக்காக வருகிறார் பெருமான் அவ்வாறு என்று பலி என் அடைவர். அப்படிப்பட்ட பலியை வாங்கக்கூடிய நம்முடைய ஆணவத்தை வாங்கக்கூடிய பெருமான் அடைவார் பதிபோலும் அங்கு சென்று அடையக்கூடிய திருக்கோயிலாகும். பொன் தாமரையின் பொய்கை நிலாவும் புறவமே. பொத்தாமரை குளம் சொல்லுவோமே, அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய புறவமாகும். துன்னார் புறமும் பிரம்மன் சிரமும் துணி செய்து மின்னார் சடைமேல் அறவும் மதியும் விளையாட. அப்படியே பாம்பும் மதியும் பகை தீர்த்து உடன் வைத்த பண்பா இரண்டும் விளையாடுதான் தத்தம் பகைமையை மறந்து திருச்சடையிலே. அப்படிப்பட்ட புறமும் பிரம்மம் சிரமும் ரெண்டுமே இருக்கிறார். அதாவது முப்புறத்தையும் எரித்ததும் பிரம்மனுடைய ஆணவ தலையை கொய்ததையும் சொல்லியிருக்காங்க. பல்நாள் இடிமின் பலி என்று அடைவார் பதிபோலும். ரொம்ப காலமாக தொடர்ந்து பிச்சேற்றே செய்யக்கூடிய உணவு வாங்கி போகக்கூடிய பிச்சேற்றி வரக்கூடிய பெருமான், அப்படிப்பட்ட பதி அவர் சென்று அடையக்கூடிய கோவில். பொன்னார் புரிநூல் அந்தணர் வாழும் புறவமே. நல்ல தங்க பூணூல் போட்டிருப்பாங்க. அப்படியே பொன்னார் புரிநூல் அந்தணர்னா உடனே தங்கத்திலேயே செய்த போட்டதான்னு நினச்சிடக்கூடாது. அது என்ன அப்படின்னு சொன்னால், பொன் போன்றதுன்னா அந்த அந்த அவ்வளவு தங்கத்தை விட அது அந்த பூணூலை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய அந்தணர்கள். தேவா அரணே சரண் என்று இமையோர் திசைதோறும் காவா என்று வந்தடைய. தேவர்களெல்லாம் பெருமானே, தேவதேவா சிவபெருமானே உன்னுடைய சரண் என்று அந்த இமையோர்களெல்லாம் எங்கே பார்த்து திசைதோறும் ஆளாள விஷம் வருது, ஆழக்கால விஷம். காவா என்று அடைய சாமி என்ன பண்றார்? கரிய விடம் உண்டு பார் மறையும் பயில் ஓர் உரையும் பதியும். நல்லா பன்முறையிலே வேதங்களையெல்லாம் பாடிக்கிட்டு வரக்கூடிய பெருமான் உரையக்கூடிய பதி கோவிலாகும். பூவார் கோல சோலை சுலாவும் புறவமே. நல்லா அழகான சோலைகளும் மலர்களும் சூழ்ந்த புறவமாகும். கற்று அறிவு எய்தி காமன் முன் ஆகும் முகவு எல்லாம் அற்று அரணே நின் அடிச்சரண் என்னும் அடியோர்கட்கு. முதல்ல கல்வி கற்கணும். அந்த கற்கும்போது அறிவு வளரும். இந்த கல்வியும் அறிவும் சேர்ந்துதான் இச்சையை வந்து அழிக்க முடியும். அதுதான் காமன் முன் ஆகும் முகவு எல்லாம். அதன் பயன் எது அப்படின்னா, அந்த கண்டபடி அலைய விடாமல் அறிவை துணை கொண்டு ஆசையை அடக்குதல். ஆசை அது தேவையானது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
அப்படி அற்று அது மாதிரி தேவையில்லாத அந்த விருப்பத்தை எல்லாம் நீக்கி சிவபெருமானே நீயே சரண் என்று வாழக்கூடிய அடியார்களுக்கு பற்று அது ஆய பாஸ் அவனே பற்றுக்கோடாக தன்னை அடையக்கூடிய பெரும்பொருளாக காட்டி பாசுபதன் சேர் அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய கோவிலாகும். பொன் திகழ் மாடத்து ஒளிகள் நிலாவும் புறவமே. நல்ல பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட ஜொலிக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் இருக்கக்கூடிய புறவமாகும். என் திசையோர் அஞ்சிடு வகை கார் சேர் வரை என்ன கொண்டு எழு கோல முகில் போல் பெரிய கரிதன்னை. பா எட்டு திக்கில் இருக்கவங்களாம் அப்படியே பயந்து ஓடுறாங்களாம். கரை கரேன்னு மலை, ஒரு கருப்பு மலை வர்ற மாதிரி இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு ஏழு கோல முகில் போல்னா கருப்பாக இருக்கக்கூடிய மேகம் போல வரக்கூடிய ஒரு பெரிய யானை. பண்டு உரி செய்தோன், அப்படிப்பட்ட ஆணவத்தை உரிச்சிட்டார். முன்பு உரி செய்தோன் பாவனை எல்லாம் பாவனை செய்யும் பதி என் பாவனைன்னா விரும்பி இருக்கக்கூடிய கோவிலாகும். புண்டரிகத்தோன் போல் மறையோர் சேர் புறவமே. நல்ல புண்டரிகத்தோன்னு சொன்னால் தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனை போல எல்லாம் ஒவ்வொருவரும் இந்த ஞான முனிவனாக வரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய மறையவர்கள் இருக்கக்கூடிய புறவமாகும். பறக்கும் தொல்சீர் தேவர்கள் சேனை பெவ்வத்தை துறக்கும் செந்தி போல அமர் செய்யும் தொழில் மேவும் அரக்கன். எப்படிப்பட்ட அரக்கன் யாரு? ராவணன். அவன் வந்து எல்லாம் பயந்து ஓடுவாங்க அமரர்கள் எல்லாம். அது இந்த கடல் போன்ற சேனையை உடையக்கூடிய அப்படி செந்தி போல வரக்கூடிய அப்படிப்பட்ட அமர் செய்யும்னா எல்லாரையும் பயப்பட வச்சு காலி பண்ணுவார். அப்படிப்பட்ட எல்லா தேவர்கள் எல்லாரும் பயந்து இருக்கக்கூடிய அரக்கனான ராவணனை அவனுடைய வலிமையை தின் தோள் மலை போன்ற அவனுடைய தோள்களையும் அழித்தான் சிவபெருமான். அக்காலத்தில் புறக்கும் வேந்தன் சேர்தரு முதூர் மூதூர் புறவமே. எல்லாத்துக்கும் முன்னோன் ஊர், பழமையான ஊர். அதுவும் சொல்ற புறக்கும் வேந்தன் சேர்தருன்னா பிரம்மன் வந்து வழிபட்ட பதியாகும் இந்த புறவமாகும் அப்படி சொல்லிட்டு முடிக்கிறாங்க. ஒன்பதாவது பாடல். மீத்திகழ் அண்டம் தந்த அயனொடு மிகு மாலும் மூர்த்தியை நாடி காண ஒணாது. அது மேலானதான அண்டம், அது அந்த அண்டத்தை தந்தன படைத்த பிரம்மனும் திருமாலும் மூர்த்தி சிவபெருமானை தேடி காண ஒணாது பார்க்க முடியாது முயல் விட்டு முயற்சியை விட்டு ஆங்கு ஏத்த பெருமானை வழிபட வெளிப்பாடு எய்தியவன் தன் இடமென்பார். அப்படியே வெளிப்பட்டு அனலுருவாய் இருந்த பெருமான் இருக்கும் இடமென்பர். பூத்திகழ் சோலை தெண்டல் உலாவும் புறவமே. நல்ல பூக்கள் நிறைந்த சோலைகளிலே தெண்டல் உலாவக்கூடிய புறவமாகும். வையகம் நீர் தீ வாயுவும் விண்ணும் முதல் ஆனான். பஞ்சபூதமாக சுவாமிதான் இருக்கார்.
மெய்யல தேரர் உண்டிலை என்றே நின்றே. அப்படிப்பட்ட பௌத்தர்களும் சமணர்களும் அவங்க அத்தி நாத்தி உண்டு இல்லை உண்டு இல்லை, அது எதையுமே ஒரு உறுதியாக ஒன்று ஒன்றுன்னு சொல்லு, இல்லைனா இல்லைன்னு சொல்லு. அத்தி நாத்தி அத்தி நாத்தி அத்தி நாத்தின்னு இன்றே தம் கையினில் உண்போர் காணா. கையினில் உண்போர்னா கையிலே கர கரத்திலேயே சாப்பிட்டு போவாங்க. இதுவும் கர பாத்திரம் இல்லாமல் கையே சாப்பிட்டு போகக்கூடிய சமணர்கள். காணவனாதான் அவர்களால் பார்க்க முடியாத பெருமான் இருக்கும் நகர் என்பர். பொய் அகம் இல்லா, மனதிலே பொய்யே இல்லாத தூய்மையான பூசுரர் அந்தனர் வாடும் புறவமே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. பொன்னியல் மாட புரிசை நிலாவும் புறவத்து, நல்ல பொண்ணு வீடுகள் எல்லாம் பொற்கள் பொன் ஜொலிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவையும் புரிசை நல்ல உயர்ந்த சுவர்களும் இருக்கக்கூடிய புறவத்திலே மன்னிய ஈசன் என்று நிலைத்து அருளக்கூடிய சிவபெருமான் சேவடி நாளும் பணிகின்ற திருவடியை எப்போதும் வழிபட்டு இருக்கக்கூடிய தன்னியல்பு இல்லா. அது என்ன தன்னியல்பு இல்லா? உயிர்த்தன்மை நீங்கி சிவமாம் தன்மை பெற்ற அப்படி யாரு? சண்பையர்கோன். இந்த சீர்காழிப்பதிக்கு சண்பையன், சண்பைன்னு ஒரு பொண்ணு. அந்த சண்பையிலே இருக்கக்கூடிய மன்னன் சீர்காழி மன்னன் சீர் சம்பந்தன், பெரும்புகளுடைய ஞான சம்பந்தன். இன்னிசை ஈரைந்து ஏத்த வல்லார்க்கு, இந்த பத்து பாடலை ரெண்டஞ்சு பத்து ஏத்த வல்லார்க்கு இடர் போமே, துன்பமெல்லாம் நீங்கிவிடும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.